அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ரொம்ப கம்மி வட்டியில் 1 கோடி ரூபாய் வரை கடன், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் விண்ணப்பிக்க அழைப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக அரசு சார்பாக காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலம் தொழில் தொடங்க ரூபாய் 1 கோடி வரை கடன் உதவி வழங்க உள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 30% மூலதன மானியமும் 3% வட்டி மானியமும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களின் முன்னேற்றத்திற்கு தேவையான முக்கிய திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சொந்த தொழில் செய்ய விரும்புபவர்களுக்காக நிதி உதவி திட்டமும் மானியமும் வழங்கி வருகிறது. மேலும் வங்கிகள் மூலம் கடன் உதவிக்கு ஏற்பாடு செய்து வருகிறது. இந்த நிலையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் மூலம் தொழில் முனைவராக மாற்ற தமிழக அரசு சார்பில் 1 கோடி ரூபாய் வரை கடன் உதவி திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. கடன் உதவி திட்டம். இந்த திட்டத்தில் 2 ஆண்டுகளில் 400 முன்னாள் இராணுவத்தினர் பயன்பெறும் வகையில் 400 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஏறத்தாழ 120 கோடி ரூபாய் முதலீட்டு மானியம் மற்றும் 3 விழுக்காடு வட்டி மானியம் சேர்த்து வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற முன்னாள் படை வீரர்கள் மற்றும் சார்ந்தோர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். முன்னாள் இராணுவத்தினருக்கு கடன் உதவி இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 78வது சுதந்திர உரையின் போது முன்னாள் படைவீரர்கள் மற்றும் சார்ந்தோரை தொழில் முனைவோராக உருவாக்கிட முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டத்தினை அறிவித்தார்கள். இத்திட்டத்தின் முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க ரூபாய் 1 கோடி வரை வங்கிகள் வாயிலாக கடன் பெறுவதற்காக வழிவகை செய்யப்படும் எனவும், இத்திட்டத்தின் கீழ் தொடங்கப்படும் தொழில்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையில் 30% மூலதன மானியமும் 3% வட்டி மானியமும் வழங்கப்படும் என்ற அறிவிப்பினை தொடர்ந்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். யாருக்கெல்லாம் கிடைக்கும்? மேலும் இந்த அரசாணையில் திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி போன்ற தேவையான பயிற்சிகளும் அரசால் வழங்கப்படவும் எனவும், 55 வயதுக்குட்பட்ட முன்னாள் படை வீரர்கள் மற்றும் இராணுவ பணியின் போது உயிர் இழந்த படை வீரர்களின் கைப்பெண்களும், முன்னாள் படை வீரர்களின் திருமணமாகாத மகள் மற்றும் முன்னாள் படை வீரர்களின் விதவை மகள்கள் இத்திட்டத்தின் வாயிலாக பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க அழைப்பு. எனவே சென்னை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் படை வீரர்கள், இராணுவ பணியின் போது உயிரிழந்த படை வீரர்களின் கைப்பெண்கள், முன்னாள் படை வீரர்களின் திருமணமாகாத மகள் மற்றும் முன்னாள் படை வீரர்களின் விதவை மகள்கள் ஆகியோர் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள உதவி இயக்குனர் முன்னாள் படை வீரர் நல அலுவலக அணுகி விண்ணப்பித்து பயனடையுமாறு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தா ஜகேடே தெரிவித்துள்ளார். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.